இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம பார்க்குற தலைப்பு மத்திய மாநில உறவுகள் குழுக்கள். இந்தியாவில் மத்திய அரசாங்கம் இருக்குதுங்க, பல மாநில அரசாங்கங்கள் இருக்குது. மத்திய அரசாங்கத்துக்கும் மாநிலங்களுக்கும் இடையே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பு எந்த மாதிரி இருக்குது, அந்த உறவில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன, இந்த உறவை வந்து எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நிறைய குழுக்களை இந்தியாவில் இது வரைக்கும் அமைச்சிருக்காங்க. சில குழுக்களை மத்திய அரசாங்கம் அமைச்சிருக்கு, சில குழுக்களை மாநில அரசாங்கம் அமைச்சிருக்கு. அப்படி அமைக்கப்பட்ட குழு தான் மத்திய மாநில உறவுகள் குழுக்கள். இந்த குழுக்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு குழு தாங்க ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் அமைக்கப்பட்ட குழுவிலேயே அஞ்சு குழு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன குழு? நிர்வாக சீர்திருத்தங்கள் குழு, ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புஞ்சி குழு, வெங்கட செல்லையா குழு. இந்த அஞ்சு குழு தாங்க ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சு குழுவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிர்வாக சீர்திருத்தங்கள் குழுவை பற்றியும் ராஜமன்னார் குழுவை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டு குழுவை பற்றி நம்ம முந்தைய வீடியோலேயே பார்த்துட்டோம். இன்றைக்கி வகுப்பில் நம்ம மூன்று குழுக்கள், அதாவது சர்க்காரியா குழு, புஞ்சி குழு, வெங்கட செல்லையா குழு, இந்த மூணு குழுவை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். முந்தைய வகுப்பை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பாலிட்டிக்குன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்டோடைய லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குங்க. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய வீடியோவை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுற பாயிண்ட்ஸை மட்டும் தான் நாங்கள் கொடுத்துருப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இன்றைக்கி நம்ம மூணு குழுவை பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்குற குழு வந்து சர்க்காரியா குழு. இந்த குழுக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான விஷயம் நாலுங்க. ஒன்று, அந்த குழுவுடைய தலைவர் யார், அந்த குழுவை எந்த அரசாங்கம் அமைச்சது, எந்த ஆண்டு அமைச்சது, அதனுடைய பரிந்துரை என்ன. இந்த நாலு தாங்க ரொம்ப முக்கியம். சர்க்காரிய குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த குழு வந்து மத்திய அரசாங்கம் அமைச்ச குழு. மத்திய அரசாங்கம் தான் அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அமைச்சாங்க. இந்த குழுவில் மொத்தம் மூணு பேர் இருந்தாங்க. இந்த குழுவுக்கு ஹெட்டு யார் அப்படின்னா ஆர் எஸ் சர்க்காரியா அப்படிங்கிறவர் தான் ஹெட்டாக இருக்கார். இவர் யார் அப்படின்னா இவர் ஒரு புகழ்பெற்ற நீதிபதி. இந்த குழுவில் இருந்த மற்ற ரெண்டு உறுப்பினர்கள் பி சிவராமன் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, ஆர் எஸ் எஸ் சென் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. மொத்தம் மூணு பேர் கொண்ட குழு தான் சர்க்காரியா குழுங்க. இந்த குழுவை அமைச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அமைச்சாங்க. இந்த குழு அஞ்சு வருஷம் ஆராய்ச்சி பண்ணுதுங்க. மத்திய மாநில அரசுக்கிடையே இருக்கிற உறவை பற்றி அஞ்சு வருஷம் ஆராய்ச்சி பண்ணிட்டு அதனுடைய பரிந்துரையை அஞ்சு வருஷம் கழித்து கொடுக்குது. மொத்தமாக இந்த குழு கொடுத்த பரிந்துரைகள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகள். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை கொடுத்தாங்க.
இந்த பரிந்துரையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து நாலு முக்கியமான பரிந்துரையை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நாலு விஷயங்களை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம்? மாநிலங்களுக்கு இடையான குழு, அதை பற்றியும் இந்த குழு பேசியிருக்கு. அரசியலமைப்பின் உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறு, அதை பற்றியும் பேசியிருக்காங்க. ஆளுநரை பற்றியும் பேசியிருக்காங்க. மும்மொழி கொள்கை, அதை பற்றியும் பேசியிருக்காங்க. இந்த நாளையும் நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்குற விஷயம் மாநிலங்களுக்கு இடையான குழு. மாநிலங்களுக்கு இடையான குழுன்னு என்னங்க? அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தையும் ஒன்றா சேர்த்து, ஒன்றா சேர்த்துன்னா அதாவது ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் எல்லா மாநில உறுப்பினர்களும் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அதைத்தான் மாநிலங்களுக்கு இடையான குழுன்னு சொல்கிறாங்க. இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை மனப்பாடம் பண்ணிடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சட்டப்பிரிவு அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையான குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் சர்க்காரியா குழு சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த குழு என்ன சொல்லுதுன்னா, உறுப்பு இரநூத்தி அறுபத்தி மூணு ஆ, அதாவது இரநூத்தி அறுபத்தி மூணில் உட்பிரிவு ஆ, அதில் கொடுத்துருக்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தை மட்டும் மாநிலங்களுக்கு இடையான குழுவுக்கிட்ட கொடுக்காதீங்க, மற்ற அதிகாரத்தை கொடுங்க. மற்ற அதிகாரம் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி மூணுலேயே பி அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது, சி அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற அதிகாரங்களை கொடுத்துருங்க. ஆனால் ஆளை கொடுத்துருக்கிற அதிகாரத்தை மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படிங்கிறதுல என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க? என்ன அதிகாரம்னு கேட்டிங்கன்னா, மாநிலங்களுக்கிடையே ஏதாவது பிரச்சனை சிக்கல் வருதுன்னா அதை பற்றி மத்தியஸ்தம் பண்ணுறதுக்காக மாநிலங்களுக்கு இடையான குழுவுக்கு அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த இரநூத்தி அறுபத்தி மூணு ஆன்னு ஒரு செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாநில அரசுகளுக்கிடையே ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதை மாநிலங்களுக்கு இடையான குழு வந்து தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த சர்க்காரியா குழு என்ன சொல்லுதுன்னா, அப்படியெல்லாம் விடாதீங்க, இந்த பவரை மட்டும் கொடுத்துடாதீங்க, மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனை வந்தால் அதை ஒன்று உச்சநீதிமன்றம் தீர்த்து வைக்கட்டும், இல்லைன்னா மத்திய அரசாங்கம் தீர்த்து வைக்கட்டும். நீங்கள் அதாவது மாநிலங்களுக்கு இடையான குழு வந்து தீர்த்து வைக்கக்கூடாது, அதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, அந்த தலையிடும் அதிகாரத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவுக்கு ஒரு நிரந்தரமான சுயாட்சி பெற்ற ஒரு செயலகம், ஒரு செக்ரட்டேரியட்டை கட்டி கொடுத்துருங்க, அவங்க நிரந்தரமாக இயங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது நம்ம பார்க்குற விஷயம் வந்து மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலையை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. குடியரசுத் தலைவர் ஒரு மாநிலத்தில் தேவைப்பட்டால் அவசர நிலையை போற்றுவார். அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மனப்பாடம் பண்ணலைன்னா மனப்பாடம் பண்ணிடுங்க. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற சட்டப்பிரிவை அடிப்படையாக வச்சு குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், ஒரு மாநிலத்தில் அவசர நிலையை போட்டுக்கலாம். ஆனால் முன்னாடியெல்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மத்திய அரசாங்கத்துக்கு ஏதாவது பிடிக்கல அப்படின்னா வேணும்னே மாநில அவசர நிலையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றியும் சர்க்காரியா கமிஷன் பேசியிருக்குங்க. இந்த சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை நீங்கள் அமல்படுத்தும் பொழுது ரொம்ப கவனமாக அமல்படுத்தணும், ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். உடனே உப்புச்சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி நீங்கள் மாநில அவசர நிலையை போடக்கூடாது. அதாவது மாநில அவசர நிலையை நீங்கள் கடைசி ஆயுதமாக தான் பயன்படுத்தணும். அதற்கு முன்னாடி நீங்கள் பல்வேறு வகையில் முயற்சி பண்ணுங்கள், வேறு வேறு வழியில் சரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். முற்றிலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு மாநில அரசியலமைப்பு முற்றிலுமே வந்து சீரழியுது அப்படின்னா அந்த சமயத்தில் மட்டும்தான் முந்நூற்றம்பத்தாறை போட்டு மாநில அவசர நிலையை கொண்டு வாங்க, சும்மா சும்மா போடாதீங்க அப்படின்னு சொல்லி சர்க்காரிய கமிஷன் சொல்லியிருக்குங்க. முந்நூற்றி ஐம்பத்தாறை அமுல்படுத்துறதுக்கு முன்னாடி எல்லா மாற்று உத்தியையும் பயன்படுத்துங்க அப்படின்னு சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்குங்க. அடுத்து மூணாவது நம்ம பார்க்குற விஷயம் மும்மொழி கொள்கை. இதை பற்றியும் சர்க்காரியா கமிஷன் பேசியிருக்கு. மூன்று மொழி அப்படிங்கிற கொள்கையை கண்டிப்பாக அமுல்படுத்தணும் அப்படின்னு சர்க்காரியா கமிஷன் சொல்கிறாங்க. தேசிய ஒற்றுமையை மும்மொழி கொள்கை வளர்க்கும் அப்படின்னு ரீசன் கொடுக்குறாங்க. அதாவது மும்மொழி கொள்கை வந்தால் தேசிய ஒற்றுமையை வளர்க்கும், அதனால் மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக கொண்டு வாங்க அப்படின்னு சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்கு. நாலாவது நம்ம பார்க்குற விஷயம் ஆளுநர் நியமனம். ஆளுநரை நியமிக்கும் பொழுது தான் மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே வந்து பிரச்சனை ஆரம்பிக்குதுங்க. அதுவும் ரொம்ப காலமாக என்ன ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னா, ஆளுநர் அப்படிங்கிற பதவியை ரத்து பண்ணணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நாங்கள் இருக்கோம், ஏன் ஆளுநர்னு ஒரு போஸ்ட்டை வச்சுருக்கீங்க, அதை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கோரிக்கையாக என்ன வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் ஆளுநரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த மாநில அரசோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பிரச்சனை இல்லாதவராக இருந்தால் அவரை மட்டும் ஆளுநராக போடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் சர்க்காரிய கமிஷன் பேசியிருக்குங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் பதவியை ரத்து பண்ணக்கூடாது, ஆளுநர்னு ஒரு போஸ்ட் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ஆளுநராக போடணும் அப்படின்னா அவர் அரசியல் தலைவராக இருக்கக்கூடாது, அரசியல் தலைவராக இல்லாதவங்கள ஆளுநராக போடுங்க, அப்போ தான் கூட்டாட்சி முறை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சர்க்காரிய கமிஷன் சொல்லியிருக்குங்க. அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்கு, இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட்ட பெருமை மிக்க இந்திய குடிமகன்களாக இருந்தால் அவங்கள ஆளுநராக நீங்கள் போட்டுக்கோங்க, அரசியல் தலைவர்களை போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் பாருங்க, மத்தியில் ஆளும் கட்சியுடைய கட்சி தலைவர்கள் அவங்கள ஆளுநராக போடாதீங்க. மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்தால் அந்த கட்சியுடைய முக்கியமான தலைவர்களை ஆளுநராக போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அது உங்களை போடாதீங்க அப்படின்னு சர்க்காரியா கமிஷன் பேசியிருக்குங்க. இதுதான் சர்க்காரியா குழுவுடைய பரிந்துரை. அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்குற குழு வந்து புஞ்சி குழு. புஞ்சி குழு இதுவும் மத்திய அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட குழு. ரெண்டாயிரத்தி ஏழில் அமைச்சாங்க. இந்த குழுவுடைய தலைவர் யார் அப்படின்னா மதன் மோகன் புஞ்சி அப்படிங்கிறவர். இவர் யாருன்னா இவர் முன்னாள் தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி. இந்த குழுவில் மொத்தமாக இருந்தவங்க தலைவர், அதாவது புஞ்சி அவர் வந்து தலைவராக இருந்திருக்காரு. மூன்று நிபுணர்கள் இருந்திருக்காங்க, ஒரு செயலாளர் இருந்திருக்காரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர். அஞ்சு பேர் கொண்ட குழு தான் புஞ்சி குழு. இந்த புஞ்சி குழுவை ரெண்டாயிரத்தி ஏழில் மத்திய அரசாங்கம் அமைச்சாங்க. இந்த குழுவை மத்திய அரசாங்கம் அமைக்க காரணம் என்ன அப்படின்னா, அரசாங்கத்துடைய பல்வேறு நிலைகள் என்ன, அவற்றுக்கிடையே இருக்கிற தொடர்புகள் என்ன, பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது. குறிப்பாக புதிய நோக்கத்தோடு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் புஞ்சி குழு அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் அமைச்சாங்க. அந்த குழு ரெண்டாயிரத்தி பத்தில் தன்னுடைய பரிந்துரையை வழங்கியிருக்கு. முதல்ல நம்ம பார்க்குற தலைப்பு ஆளுநர் நியமனம். ஆளுநரை அப்பாயின்மெண்ட் பண்ணும் பொழுது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் புஞ்சி குழு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். மாநில ஆளுநர்களை நியமிக்கும் பொழுது குறிப்பிட்ட பதவி காலத்துக்கு நியமிக்கணும். அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எப்படி இருக்காங்க ஆளுநர்கள்? குடியரசுத் தலைவருடைய விருப்பம் இருக்கிற வரைக்கும் தான் ஆளுநர் அந்த பதவியில் இருக்க முடியும். குடியரசுத் தலைவருக்கு விருப்பம் இல்லைன்னா உடனே தூக்கிடுவார். அது உண்மையிலேயே குடியரசுத் தலைவருடைய விருப்பமான்னு கேட்டால் கிடையாது, மத்திய அரசாங்கத்துடைய விருப்பம். அதைத்தான் இங்கே புஞ்சி குழு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி தூக்கக்கூடாது. ஒருத்தர் ஆளுநராக அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அவருக்குன்னு ஒரு ஃபிக்ஸடு காலத்தை கொடுத்துருங்க. அப்படி அவரை பதவி விட்டு தூக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்ய முடியுமோ அதே மாதிரி தான் ஆளுநர்களையும் பதவி நீக்கம் செய்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு லெவலில் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரணும், ரெண்டு அவையிலையும் நிறைவேற்றம் பண்ணணும். நிறைவேற்றம் பண்ணாதான் குடியரசுத் தலைவரையே போஸ்ட்டை விட்டு தூக்க முடியும். அதே மாதிரி ஆளுநரையும் தூக்குற மாதிரி கொண்டு வாங்க. நீங்கள் ஏன் குடியரசுத் தலைவருடைய விருப்பம் உள்ளவரை அப்படின்னு வச்சுருக்கீங்க? அப்படிலாம் வச்சிருக்க வேண்டாம். அப்படி வச்சுருந்தா என்ன பண்ணுவாங்க? இருக்கிற ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு ஃபேவரட்டாக நடந்துக்குவாங்க, அதாவது மத்திய அரசுக்கு ஃபேவரட்டாக தான் நடப்பாங்க அப்படிங்கிறது இவங்களுடைய வாதமாக இருக்குங்க. அதாவது ஆளுநருக்கு குறிப்பிட்ட பதவி காலம் கொடுக்கணும், அவங்கள சுதந்திரமாக செயல்பட விடணும் அப்படிங்கிறது தான் புஞ்சி குழுவுடைய அறிக்கையாக இருந்திருக்கு. இரண்டாவதாக பார்க்குற விஷயம் மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலையை பொறுத்த வரைக்கும் புஞ்சி குழு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு கிளர்ச்சி ஏற்படுது, அதனால் ஏதாவது ஒரு மாவட்டம் ஒரு பகுதி பாதிக்கப்படுதுன்னா அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்குள்ளே மட்டும் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துங்க, ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் போடாதீங்க அப்படின்னு புஞ்சி குழு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அரசியலமைப்பில் இருக்கிற சட்டப்பிரிவுகள் முந்நூற்றம்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தாறு இதில் வந்து மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? மத கலவரங்களால் பாதிக்கப்பட்ட பகுதியாக இருந்தால் அந்த இடத்துல மாநில அரசாங்கத்துடைய ஒப்புதல் வாங்காமையே மத்திய அரசு காவல் படையை அனுப்பலாம். அதாவது காவல் படையை அனுப்பணும்னா மாநில அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்கணும். ஆனால் புஞ்சி குழு என்ன சொல்லியிருக்கு? மத கலவரம் ஏற்பட்டு பெரிய பாதிப்பு வருதுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் மாநில கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டிய தேவையில்லை, இம்மிடியட்டாக நீங்கள் காவல் படையை அனுப்பலாம் அப்படின்னு புஞ்சி குழு சொல்லியிருக்காங்க. கடைசியாக நம்ம பார்க்குற குழு வெங்கட செல்லையா குழு.
இதை வந்து ராஜா வெங்கட செல்லையா குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ அமைச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தில் அமைச்சாங்க. யார் அமைச்சவர் அப்படின்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர் தான் அமைச்சார். ஆக்சுவலாக எதுக்கு அமைச்சாங்க அப்படின்னா அரசியலமைப்புடைய செயல்பாடு குறித்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்ம குடியரசாக மாறணும். ரெண்டாயிரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அரசியலமைப்பு என்ன பண்ணியிருக்கு, அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை ஏதாவது மாற்றணுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகத்தான் வெங்கட செல்லையா குழு அமைச்சாங்க. தலைவர் வந்து திரு எம் என் வெங்கடாச்சலையா அவர் தலைமையில் அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தில் அமைச்சாங்க. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த குழுவை, அதாவது வெங்கட செல்லையா குழுவை தேசிய சீராய்வு ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். தேசிய சீராய்வு ஆணையம் அப்படிங்கிறதும் வெங்கட செல்லையா குழுங்கிறதும் ஒன்று தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க.